இன்றைக்கு வியாபார ரீதியாக கூட மஞ்சள் பூசணிக்காய் பெரிய அளவில் யாருமே நம்ம பார்க்கறதில்ல. எல்லா கடையிலையும் அமாவாசை அன்னைக்கு ஒரே ஒரு காய் வாங்கிட்டு வருவாங்க. எல்லாரும் வந்து ஒரு சிறு துண்டு சாஸ்திரத்துக்காக வாங்கிட்டு போவாங்க. இல்லை நம்ம வீட்டில் ஒரு தர்ப்பணம் கொடுக்குறோன்னா அன்னைக்கு மட்டும் ஒரு பெரிய துண்டு வாங்கிட்டு போவாங்க, அவ்வளோதான். அதை தவிர இன்றைக்கு மஞ்சள் பூசணியை உணவாக சாப்பிடுகின்ற வழக்கமே கிடையாது. நீங்கள் வட இந்தியாலாம் போனீங்கன்னா அந்த மஞ்சள் பூசணியை நன்றாக வெட்டி பாதி வேக வைத்து அதை எடுத்து வந்து தண்ணீரில் சர்க்கரை பாகில் போட்டு செய்யக்கூடிய ஒரு வகையான ஒரு இனிப்பு வந்து ரொம்ப பிரபலம். நீங்கள் காசிலாம் போயிருக்கீங்கன்னா அங்கே கலர் கலராக வச்சுருப்பான். வெள்ளை கலரில், பச்சை கலரில், சிவப்பு கலரில், ஆரஞ்சு கலர்லன்னு வச்சுருப்பான். அது பார்க்குறதுக்கு நம்ம ஊரில் வந்து ஒரு தேன் மிட்டாய் மாதிரி இருக்கும். சாப்பிட்டா கொஞ்சம் சுவையாக இருக்கும். நம்ம என்னன்னே தெரியாமல் அதை வாங்கி சாப்பிடுவோம். அது செய்கிறதே வந்து வெண்பூசணி மற்றும் மஞ்சள் பூசணியில் செய்யக்கூடிய ஒரு வகையான இனிப்பு தான் அது. மனதுக்கு புத்துணர்ச்சியும் இந்த மாதிரி பிரயாணம் கோவில் குளம் நம்ம போகும்போது நீண்ட நேர காத்திருப்பு இருக்கும்போது அந்த டைமில் எங்கேயும் போய் வெளியில் சாப்பிட முடியாது. அந்த நேரத்தில் சாப்பிடுவதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த விஷயம்தான் மஞ்சள் பூசணிக்காய். மஞ்சள் பூசணிக்காய் ஒரு சிறந்த உணவு. நியூட்ரிஷியஸாகவும் சரி, நம்ம ஆயுர்வேத கொள்கைகள் படும் சரி, தமிழ் மருத்துவத்துடைய அடிப்படை தத்துவங்களின்படியும் பார்த்தாலும் மஞ்சள் பூசணிக்காயை வாரம் ஒரு முறை சாப்பிடுகின்ற ஒரு சிறு மாற்றம் இன்றைக்கு இதய நோயை வராமல் தடுப்பது முதல் புற்றுநோய் வராமல் தடுப்பது வரை நமக்கு சிறந்த பயனளிக்கிறதை நம்ம பார்க்கணும்.